என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி முடிஞ்சிருச்சு, அஞ்சு வாரம் முடிஞ்சிருச்சு. என்ன சமையல் தானே பார்க்குறீங்க எங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான சமையல், ஒன்று வெஜ்ஜு, ஒன்று நான்வெஜ்ஜு. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா சஷ்டி விரதம் உங்களுக்கே தெரியும், நாற்பத்தெட்டு நாள் சஷ்டி விரதம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் அடுத்த வாரம் வரைக்கும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வெஜ்ஜு தான். என்னோடய ஹஸ்பண்டும் என் கூட சேர்ந்து சஷ்டி விரதம் இருந்துக்கிட்டு இருக்காரு. அவர் நான்வெஜ் எடுத்துக்கவே இல்லை. பசங்களும் இருக்கட்டும் விடுங்கம்மா, இன்னும் ஒரு வாரம் தான் சொன்னாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? நம்ம இருக்கோம்னா அது வேறு, பசங்களை எதுக்கு நம்மளுக்காக சொல்லணும் அப்படின்னு நான் கொஞ்சம் தயங்கி இன்றைக்கி அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக, அதாவது அரை கிலோ சிக்கன் வாங்கி கொஞ்சமாக பிரியாணியும் அரை கிலோ சிக்கன் வாங்கி சிக்ஸ்டி ஃபைவும் போட்டு கொடுத்தாச்சு. சரி, ஒரு மாதம் ஆகிடுச்சு, நம்மளே யோசிக்கணும்ல. அஞ்சு வாரம் சனிக்கிழமை போல் நம்ம புரட்டாசிக்காக நான்வெஜ் எடுத்துக்காமல் இருந்துட்டோம். சரி, பசங்களுக்கு மட்டுமாவது செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக திட்டமாக அரை கிலோ அரிசி அரை கிலோ கறி போட்டு பிரியாணி செஞ்சுருக்கேன். அதை அவங்க பார்த்தீங்கன்னாக்கா மதியத்துக்கும் ஈவினிங்க்கும் வச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சிக்கன் பார்த்தீங்கன்னா பொரிக்கிறேன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், கொஞ்சம் தான் வாங்கினேன் நான். ஏன்னா வீணாகிடும். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டோம். அதே போல் அவர் என் கூட சேர்ந்து அவர் சாப்பிட போகிறது இல்லைன்னு சொன்னதுனால சரி எங்கள் ரெண்டு பேருக்கும் நான்வெஜ் வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் வெஜ்ஜு தான் எடுத்திருக்கோம். இன்றைக்கி எங்களுக்கு என்ன சமையல் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வச்ச ரசம் இருக்குதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் நேற்று பிளான் பண்ணி தான் ரசமே வச்சோம். இன்றைக்கி நம்ம ரசம் வச்சு வச்சிட்டாக்கா நாளைக்கு கத்திரிக்காய் முருங்கக்காய் பொரியல் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் மட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டோம். எனக்கு எந்த வெஜ்ஜாக இருந்தாலும் ஓகேங்க, எல்லா காயும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ்ஜை விட எனக்கு வெஜ்ஜு தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் அடிக்கடி நம்ம விரதம்லாம் இருக்கிறதால நம்மளுக்கு வந்து வெஜ்ஜு நல்லாவே செட் ஆகிட்டதுனால எனக்கு வெஜ்ஜு ரொம்ப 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 பிடிச்சி போச்சு. அப்படியே விட்டுட சொன்னாலும் எனக்கு ஓகே தான். இவர் தான் அப்படிலாம் பண்ணாதன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் அடுத்த வாரம் சஷ்டி முடிஞ்ச உடனே என்ன ஏதுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் வடிச்சிட்டு நேற்று வச்ச ரசம் சூப்பராக இருக்குதுங்க. மிளகு ரசம் இந்த மழைக்கு நல்லாவே இருக்குது. லைட்டாக சூடு மட்டும் பண்ணியாச்சு. சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு. கத்திரிக்காய் சூப்பராக இருந்ததுங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷாக நீட் நீட்டாக புதுசாக இருந்தது. அதை சுட சுட செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அதனால செஞ்சாச்சு. அப்புறம் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கேன். அதை சொன்னேன் இல்லைங்களா, அரை கிலோ அரிசி அரை கிலோ கறி போட்டு அந்த டபராவிலேயே பாதி கூட வரல, அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் தான் செஞ்சேன், அவங்க ரெண்டு பேருக்கு வீணாயிடக்கூடாதுன்றதுக்காக. கூடவே பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் தான். அவங்க லெக் பீஸ் கேட்டிருந்தாங்க, அதனால் ரெண்டு லெக் பீஸ் போட்டேன். என்றைக்குமே கட்டாயப்படுத்தி இது செய்யுங்க அதை செய்யுங்கன்னு எனக்கு கேட்கவே மாட்டாங்க, தொல்லை பண்ணவும் மாட்டாங்க. அதனால் எப்போவும் நான் அவங்களை தொல்லை பண்ணுற அளவுக்கு நான் நடந்துக்கவும் மாட்டேன். அவங்களும் தொல்லை பண்ணதும் கிடையாது இது வரைக்கும். அதனால் எனக்கு ரொம்ப நிஜமாகவே கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க, அவர் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. கூடவே கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. நாளைக்கு தீபாவளி, அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. சூப்பராக எல்லாம் என்ஜாய் பண்ண.